வணக்கம் நேர்களே. கனேடிய புகலிட கோரிக்கையாளர்களுக்கு பணி அனுமதி வழங்கும் திட்டத்திலே ஒரு பெரும் ஏமாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஒன்டாரியோவினுடைய பிரீமியர் டக்ஃபோர்ட் ஒரு திடீர் பின்வாங்கலை மேற்கொண்டிருக்கின்றார். பலரும் எதிர்பார்த்திருந்த ஒரு விடயத்திலே மண்ணள்ளி போட்டிருக்கின்றார் அவர் என்று சொல்லப்படுகின்றது. இதனுடைய பின்னணி பற்றி பார்க்க இருக்கின்றோம் நேர்களே. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள ட்ருத் தமிழுடன் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேர்களே. விரிவான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு பணி அனுமதி வழங்குகின்ற திட்டத்தை அறிவித்த ஒரு வாரத்திற்குள் அதனை திரும்ப பெற்றிருக்கின்றார். புகலிட கோரிக்கையாளர்களுக்கு தங்குமிடம் வழங்குவதால் ஏற்படுகின்ற செலவுகள் மற்றும் மத்திய அரசின் விண்ணப்ப செயல்முறை தாமதங்கள் காரணமாக இந்த திட்டத்தை முன்னெடுத்ததாக அவர் முன்பு கூறியிருந்தார். மத்திய அரசினுடைய புகலிட கோரிக்கை ஒப்புதல் செயல்முறையை ஒன்டாரியோ மற்றும் பிற மாகாணங்கள் சட்டபூர்வமாக எவ்வாறு மீற முடியும் என்பது குறித்த பல கேள்விகள் எழுந்ததை அடுத்துதான் தற்போது அவர் அந்தர்பல்டி அடித்திருக்கின்றார். டக்ஃபோர்டினுடைய அலுவலகத்தில் இருந்த மூத்த அதிகாரிகளுக்கே அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை என்பது தெரியாத ஒரு சூழ்நிலையில் தான் இந்த திடீர் பேக் அடித்திருக்கின்றார் டக்ஃபோர்ட். இது பற்றி கடந்த திங்களன்று அவர் பேசிய போது நாங்கள் அந்த பொறுப்பை எடுத்துக் கொள்ளவில்லை என்பதை ஒப்புக்கொண்டார். இருப்பினும் விண்ணப்ப செயல்முறையை விரைவுபடுத்துமாறும் புகலிட கோரிக்கையாளர்களை விடுதியில் தங்க வைப்பதற்கும் அவர்களுக்கு சுகாதாரம் மற்றும் கல்வி வழங்குவதற்காகும் செலவுகளை தொடர்ந்து பெடரல் நிதியிலிருந்து வழங்குவதற்கு ஆவணை செய்வதற்கும் அவர் கோரிக்கை விடுத்திருப்பதாக கூறியிருந்தார். மேலும் இது டக்ஃபோர்டினுடைய சுய விருப்பத்தின் பேரில் எடுக்கப்பட்ட முடிவாக தெரியவில்லை. முழுக்க முழுக்க பெடரல் கவர்மெண்டினுடைய அழுத்தத்தின் காரணமாக டக்ஃபோர்ட் இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. நாங்கள் விரக்தியில் இருக்கின்றோம், மாகாண முதல்வர்கள் விரக்தியில் உள்ளனர் என்று சொல்லி இந்த திடீர் மாற்றம் குறித்த கேள்விக்கு அவர் பதிலளித்ததன் ஊடாக அதை உணரப்படக்கூடியதாக இருந்தது நேர்களே. டக்ஃபோர்ட் மேலும் தெரிவிக்கையிலே, சிலர் எட்டோபிகோக் நகர தொகுதியிலே அங்கு இருக்கின்ற சில விடுதிகளில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக கூட பணி அனுமதிக்கு காத்து கொண்டிருப்பதாக கூறினார். ஆனால் கனடாவின் குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை துறை பொதுவாக நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் பணி அனுமதிகள் வழங்கப்படுவதாக தெரிவித்திருந்தது. இது ஒரு கருத்தியல் முரணாக இரண்டு தரப்புக்கும் இடையிலே இருந்தது. எது எப்படியோ டக்ஃபோர்டினுடைய இந்த பின்வாங்கல் பெரும் எதிர்பார்ப்புகளுடன் காத்திருந்த எதிரிகளுக்கு பெரும் மாற்றமாக மாறியிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.